இன்னும் சரியாக 2 நாட்கள் மட்டுமே இருக்கிறது. இந்த 2 நாட்கள்ல தான் இன்னும் எங்கெல்லாம் மழை சரியாக வரலையோ அந்த மழை பொழிவுகள் தீவிரமாக போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். நிறைய ஊர்களில் இன்னும் நமக்கு மழை வராமல் இருக்கு, மழை இன்னும் தொடங்காமலே இருக்கு. எந்தெந்த பகுதிகளுக்கு இன்னும் மழை தொடங்காம இருக்கோ, எந்தெந்த பகுதிகள், அதாவது அறிவித்த பகுதிகளில் மழை இன்னும் தொடங்காத இடங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். கடந்த 3-4 நாட்களாக உங்களுக்கு எந்தெந்த மாவட்டத்திலலாம் மழை கிடைக்கும், எங்கெல்லாம் மழை வராதுங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கொஞ்சம் சேர்த்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய மார்ச் 2ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்கக்கூடிய இந்த மழை பொழிவுகள் ஏதாவது தமிழ்நாட்டில் மழை வர வாய்ப்பு இருந்தாலோ அல்லது புயல்கள், கோடை காலங்களில் புயல்கள் வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அப்படி ஏதாவது புயல் சின்னங்கள் வங்கக்கடல் பகுதிகளை உருவாகி தமிழகத்தை ஒட்டி நகர்ந்து வந்து மேற்கு வங்கமோ ஒரிசாவிற்கோ போனாலோ அந்த தேதிகள் எப்பொழுது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த தேதிகள் உங்களுக்கு வெளியாகும். ஆகவே இப்போதைக்கு நமக்கு மார்ச் 2ஆம் தேதி வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம் கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகும்னு. நம்ம என்ன தேதிகள் கொடுத்தோமோ மழை பொழிவு சரியாக வந்துட்டு தாங்க இருக்கு. நிறைய மாவட்டங்கள்ல மழை வந்து பதிவாயிருக்கு. நேற்றும் நம்ம சொல்லியிருந்தோம், நேற்று மாலை நேரங்களிலும் எங்கெல்லாம் எவ்வளவு மழை பதிவாச்சு, அதே மாதிரி கடந்த 2-3 நாட்களாக எந்தெந்த ஊர்ல நிறைய மழை வந்து பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்னும் நமக்கு எங்கெல்லாம் மழை இன்னும் தீவிரமாகலையோ தென் மாவட்ட பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள்ல இன்னும் எங்கெல்லாம் சரிவர மழை இன்னும் பதிவாகாம அல்லது மழை ஆரம்பிக்காம இருக்கோ இந்த மார்ச் 1ஆம் தேதியும் 2ஆம் தேதியும் பரவலாக மழை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மார்ச் மாதங்கள் பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பும் கணிசமாக இருக்கும். அதே சமயங்களில் வெயிலுடைய தாக்கமும் அதிகரிக்க போகிறது. இந்த மழைக்கு அப்புறம் இந்த மார்ச் 3ஆம் தேதி 4ஆம் தேதிக்கு அப்புறம் நமக்கு படிப்படியாக பகல் நேர வெப்பநிலையும் உயரப்போகிறது. நிறைய இடங்கள்ல இப்பவே நமக்கு அனல் காற்று பொறுத்த வரைக்கும் வீசி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து மேலும் வெப்பநிலை உயர்வதன் காரணமாக அசௌகரியங்கள் ஏற்படும். ஆகவே தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய இரு தினங்கள் மட்டுமே பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக போகுது. ஏன்னா எல்லாருமே மார்ச் முழுவதுமாகவே இதே மாதிரி கனமழை வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியிலேருந்து கேட்டிருந்தீங்க. டெய்லி எங்களுக்கு இதே மாதிரி மழை வருமான்னு கேட்டிருந்தீங்க. டெய்லிலாம் உங்களுக்கு மழை வராது. இன்னும் உங்களுக்கு மார்ச் 2ஆம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு மழை தேதிகள் நம்ம கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் நீங்க மழை கேட்டாலுமே உங்களுக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம அறிவிப்புகளை கொடுத்துட்றோம். ஆகவே டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டையை தொடர்ந்து தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், அதைத் தொடர்ந்து மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, கன்னியாகுமரி போன்ற தென் மாவட்டங்கள் முழுவதும் பரவலாக விட்டுவிட்டு அவ்வப்போது சில சமயங்களில் மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்க முடியும். ஆகவே தொடர்ந்து ஒரு சில இடங்கள்ல நமக்கு வந்து கனமழையும் ஒரு சில இடங்களில் மிதமானது முதல் கனமழையுமாக ஒவ்வொரு நாளுமே நமக்கு வந்து பதிவாயிட்டு இருக்கு. முதற்கட்டமாக ராமநாதபுரத்துல 7 சென்டிமீட்டர் மழை பதிவாச்சு. அதுக்கப்புறம் அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவானதை பார்த்தோம். இன்னும் பல பகுதிகளில் 5 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர்னு அடுத்து வரக்கூடிய இரு தினங்கள்ல நமக்கு மழை பொழிவுகள் தொடர்ந்து தென் மாவட்டங்களிலும் டெல்டாவில் சில பகுதிகளிலும் இந்த கனமழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பாருங்க. ஆகவே அறிவிக்கிற இந்த மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் மாவட்டம் முழுவதுமாகவே மழை இருக்கும். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்கள்ல மாவட்டம் முழுவதுமாகவே நமக்கு மழை பொழிவுகள் இருக்கும். அதே சமயங்கள்ல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே இதுவரைக்கும் 5 மாவட்டங்களில் நல்ல ஒரு மழை பதிவாயிருக்கு. 5 மாவட்டங்களில் மழை பதிவாயிருக்கு. இன்னும் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்துக்குள்ள இன்னும் ஒரு மீதமுள்ள ஒரு 5-6 மாவட்டங்கள்ல இன்னும் கூடுதலாக புதிதாக நிறைய பகுதிகளில் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். அதனால மார்ச் 2ஆம் தேதி வரைக்கும் தான் நம்ம அறிவிக்கிற மழை பொழிவுகள் எல்லாமே. மார்ச் 3ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் மீண்டும் இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்பிடும். வட தமிழ்நாட்டுல மழை பொழிவுகள் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி டெல்டாவில் இருக்கக்கூடிய இந்த மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சியில வந்து பகுதியாக மிதமான மழையான வாய்ப்புகளை வந்து கொஞ்சம் எதிர்பார்க்க முடியும். மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அதிக அளவு மழை வாய்ப்புகள் மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சியில கிடையாது. மிதமான மழை மட்டும் பகுதியாக அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்குள்ள மழை பதிவாகிறோம். அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். உங்களுக்கு தற்போதைக்கு மழை வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கு. ஆனா உறுதியாக நமக்கு வெப்பசலன இடிமழை பொறுத்த வரைக்கும் இந்த கோடை காலங்களில் கடலோர மாவட்டங்களிலும் அதிகரிக்கக்கூடும். ஆகவே இப்போதைக்கு நமக்கு வெயிலுடைய தாக்கம் கடலோரத்திலும் வந்தாலும் சரி, அதே போல உள் மாவட்டங்களிலும் அதிக வெப்பமானது பதிவாகிட்டு இருக்கு. கடலோரங்களாக இருந்தாலும் உள் மாவட்டங்களாக இருந்தாலும் மழை பொழிவில் எந்த மாற்றமும் இருக்காது. உங்களுக்கு வந்து வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது ரொம்ப அதிகமாக இருந்தாலும் அடுத்து வரும் நாட்கள்ல அந்த மழை தேதிகள் வந்து தீவிரமாகும் போது உங்களுக்கு அறிவிப்புகளை கொடுக்கிறோம். தற்போதைக்கு நீங்க மழை எதிர்பார்க்க வேண்டாம். கடலோர மாவட்டம், வட தமிழக கடலோரங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்களில் அதிக அளவு மழை வாய்ப்போ அல்லது வந்து மிக கடுமையான கனமழையினுடைய தீவிரமோ இருக்க போறதில்லை. பகல் நேரங்களில் அனல் காற்று மட்டுமே வீச தொடங்கும். பகுதியாக அதாவது மார்ச் 2 வரைக்கும் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இடங்களில் அதிகபட்சம் வேண்டுமானால் ஒரு லேசான மழை பொழிவுகள் வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து பார்க்கலாம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். இதுல வந்து நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்கள் தனியாகவும், அதே போல தேனி, தென்காசி மற்றும் குமரி மாவட்டங்கள் தனியாகவும் பார்க்கலாம். ஏன்னா தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் பகுதியாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் மார்ச் 2 வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. சில இடத்துல கனமழை கூட இருக்கலாம். ஏன்னா அதுதான் சொல்லியிருந்தோம் இல்லையா, திருநெல்வேலியிலேருந்து தென்காசி போற வழிகள் வரைக்கும் கனமழை வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதனால இந்த தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் பகுதியான கனமழையும் பெரும்பாலும் மிதமான மழை இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர்ல வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். ஏன்னா நீலகிரி, கோயம்புத்தூர்ல வந்து எப்படி இருக்கும் வானிலைன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீலகிரி, கோயம்புத்தூர் வந்து வானம் ஓரளவு மேகமூட்டம், அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்க போறது கிடையாது நண்பர்களே. ஆகவே தொடர்ந்து அடுத்தடுத்து வங்கக்கடல் பகுதிகளில் நமக்கு நிறைய தாழ்வு பகுதிகள் உறுதியாக உருவாகும். இந்த கோடை காலங்களில் நமக்கு தாழ்வு பகுதிகள் உருவாகும் போது பெரும்பாலும் தமிழ்நாட்டிற்கு வர வாய்ப்பு இருக்காது. வடக்கு திசை நோக்கியே நகரக்கூடும். வங்கக்கடல் பகுதிகளில் எந்த ஒரு தாழ்வு பகுதிகள் உருவானாலும் அது பெரும்பாலும் வடக்கு திசை நோக்கி நகர்ந்து ஒரிசா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்கள்ல அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது இந்த மார்ச் மாதங்கள்ல நமக்கு இருக்குமா அப்படிங்கிறத வரும் நாட்கள்ல சொல்றோம். ஏன்னா கடந்த ஆண்டுகள்ல நிறைய தாழ்வு பகுதிகள் உருவானதை பார்த்தோம். புயல் சின்னங்கள் கூட உருவாச்சு வங்கக்கடல் பகுதிகளில். ஏப்ரல் மே மாத காலகட்டங்கள்ல புயல் சின்னங்கள் கூட உருவானதை பார்த்தோம். தொடர்ந்து இது வந்து தமிழகத்திற்கு கடலோர பகுதிகளுக்கு மழையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேற்கு வங்கம் அல்லது ஒரிசா மாநிலங்களுக்கு போகுமா அல்லது வெயில் மட்டுமே இருக்க போதா அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இனி வரும் நாட்களை சொல்றோம். ஆனா எந்த ஒரு தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல்ல உருவானாலுமே அது தமிழ்நாட்டிற்கு ஆபத்து தான். ஏன்னா தமிழகத்தை விட்டு விலகி செல்லும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஈரப்பதத்தையும் அந்த புயல் சின்னங்கள் உரிந்து கொண்டு வடக்கு திசை நோக்கி நகரும் போது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அடுத்து வரக்கூடிய இந்த ஏப்ரல் மே மாதங்கள்ல இருந்துச்சுன்னா கண்டிப்பா அறிவிக்கிறோம் இருக்கும். ஏன்னா இந்த வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நம்ம தமிழ்நாட்டில் அதிகமா இருக்க போகுது அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கிறோம். ஒரு பக்கம் என்னதான் மழை பொழிவு அவ்வப்போது பதிவானாலும் வெப்ப அலைங்கிறது தமிழ்நாட்டிலும் வீசக்கூடும். இந்தியாவில் குறிப்பா வட இந்தியா பகுதிகளிலும் அதிக வெப்ப அலைக்கான வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டிலும் அதிக வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு அடுத்து வரும் நாட்கள்ல பகல் நேர வெப்பநிலை எவ்வளவு தீவிரம் அடையும், எந்தெந்த மாவட்டங்களில் அனல் காற்று பயங்கரமாக வீசப்போகுது, வெப்ப அலை எங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் ஒவ்வொரு நாளும் கொடுக்க போகிறோம். நீங்க தினந்தோறும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.